சஅத் இப்னு முஆத் என்ற ஒரு நபித்தோழர் என்ன செய்றார்? ஒரு பெரிய நபித்தோழர். நம்ம இவரை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம். இவருக்கெல்லாம் ஒரு சகோதரரை கொடுத்திருந்தான், ஒரு தாயை கொடுத்திருந்தான். இந்த குடும்பமே இஸ்லாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு யுத்தகலத்தில் பாதுகாத்த ஒரு குடும்பம். இப்போ உஹதினுடைய மைதானத்தில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரினுடைய இரத்த சகோதரர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் புகாரியை படிச்சு பாருங்க, அன்சாரிகளின் சிறப்பு அல்லது உஹது யுத்தம் என்ற அந்த பாடத்தை படிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்றைய தினம் அன்சாரிகளினுடைய தினம்தான். மக்கா முஹாஜிர் உஹதினுடைய நேரம் இக்கட்டான ஒரு நேரம். அன்றைக்கு அந்த கொடுத்த அந்த பையத்தை, உடன்படிக்கையை எந்த அளவுக்கு நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருக்கு ஒரு சகோதரன் இருந்தான், தம்பி. அந்த தம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கக்கூடிய அந்த உஹதினுடைய யுத்தத்தில் ஷஹீதாகி விடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவை எடுத்துட்டு என்ன செய்றாங்க, ஒட்டகத்தில் அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. மதீனாக்குள்ள வருகிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய தாய், அன்சாரிகள் இயற்கையில் அல்லாஹ் இப்படி படைத்திருக்கிறான். நபியை ஆண்கள் மட்டுமல்ல, பெண்கள், குழந்தைகள். அதனால தான் இமாம் புகாரி அன்சாரிகளின் சிறப்பு என்பதாக அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்கள் வீடுகளுக்கு சென்றால் அந்த பாடத்தை படித்து பாருங்கள். மூன்றாவது பாகம் நான்காவது பாகத்தில் வரும் அன்சாரிகளின் சிறப்பு என்பதாக. அதில் அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், லவ் அன்னல் அன்சார ஸலகு வாதியன், இந்த அன்சாரிகள் ஒரு பாதையில் செல்வார்கள் என்று சொன்னால், அவு ஷஅபன், அவர்கள் ஒரு ஓடையை கடப்பார்கள் என்று சொன்னால், லசலக்து ஃபீ வாதில் அன்சார், அன்சாரிகள் எந்த பாதையில் நடப்பார்களோ அந்த பாதையில், வலவுலல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் மாத்திரம் இல்லாவிட்டால் நானும் பிறப்பதற்கு ஆசைப்படுவேன். இந்த மதீனாவினுடைய தாயினுடைய வயிற்றிலே இந்த மதீனத்து மண்ணினுடைய மகனாக பிறப்பதற்கு தான் நானும் விரும்புவேன். அல்லாஹ் ஹிஜ்ரத் என்ற ஒன்றினால் நான் மக்காவாசியாக மாறிவிட்டேன். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், வலவுலல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் மாத்திரம் இல்லாவிட்டால் லகுன்து இம்ரான் மினல் அன்சார், நானும் பிறக்க வேண்டும், மதீனத்து மண்ணில் பிறக்க வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் சொல்வார். இந்த அளவுக்கு உயர்ந்த சஅத் இப்னு முஆதினுடைய தாய், அவரினுடைய சிறிய மகன் அந்த ஜனாசாவை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு கையில தூக்கிட்டு வரார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரையில வராங்க, மதீனாக்குள்ள நுழைகிறார்கள். பெண்கள் எல்லாம் சஅத் இப்னு முஆதினுடைய தாய் தான் தலைவி. எல்லா பெண்களும் அல்லாஹ்வின் தூதரை போக்கி ஓடி வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், சஅத் இப்னு தாய் வருகிறார், ஜனாசா மகனினுடைய ஜனாசா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இறங்குகிறார். அந்த தாயிடத்தில் செல்கிறார்கள். தாயே, அல்லாஹ்வினுடைய பாதையில் உங்களினுடைய சிறிய மகன் சென்று விட்டான். அந்த அன்சாரி தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குல்லு முசீபத்தின் பாதக ஜலலுன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் சிறந்த அடிப்படையில் இந்த மதீனாவில் நுழைகிறீர்களே, இதற்கு பிறகு இழக்கக்கூடிய இழப்புகள் எதுவும் இழப்பு இல்லை யா ரசூலல்லாஹ். இதோ இந்த சாதி இறந்து விட்டு வந்தால் கூட நீங்கள் உள்ளே நுழைவதினால் நான் கண்கள் கலங்க மாட்டேன் அல்லாஹுவின் தூதரே. குல்லு முசீபத்தின் பாதக ஜலலுன், இழக்கக்கூடிய எல்லா இழப்புகளும் உங்களினுடைய புன்முறுவலுக்கு முன்னால் எதுவும் இழப்பு இல்லை யா ரசூலல்லாஹ். உங்களுக்காக வேண்டி இழக்கக்கூடிய இழப்புகள் அனைத்தும் சிறியதுதான். நீங்கள் வாழ்ந்தால் எனது மகன் சாக